இன்னைக்கு ஸ்டாலின் அரசாங்கம் திவாலாக போகுது. நான் இருக்கும்போது அண்ணா திமுக அரசாங்கம் கடன் ஆக்கிட்டு இருந்தது. எழுபது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தாங்க. பல திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, திமுக ஆட்சின்னு மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மொத்தமா அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் தமிழ்நாட்டினுடைய கடன். இவர்கள் ஆட்சிக்கு வந்து, திமுக ஆட்சிக்கு வந்து இந்த நாலாண்டுல மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன் வாங்கி இருக்கிறீங்க. மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன் வாங்கிட்டீங்க. அதோட ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு அண்ணா திமுக ஆட்சியில வருவாய், அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல திமுக வருவாய் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி. உங்களுக்கு வருவாய் அதிகமாயிருக்கு. வருவாய் அதிகம், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி. கடன் மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி. மொத்தம் நாலு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி. என்ன செஞ்ச? என்ன புதிய புதிய திட்டத்தை கொண்டாந்த? இந்த பணம் எங்கே போச்சு? ஒரு பக்கம் வருவாய் அதிகரிப்பு, ஒரு பக்கம் கடன், புதிய திட்டம் இல்ல, மூலதன செலவு இல்ல, எப்படி கடனை திருப்பி செலுத்த முடியும்? கேள்வி கேட்டேன் சட்டமன்றத்தில், பதில் இல்ல. மூலதன செலவு இருந்தா தானே, வருவாய் வந்தா தானே கடனை திருப்பி செலுத்த முடியும். வருவாய் செலவு அதிகம். உடனே நிதியமைச்சர் எந்திரிச்சு சொன்னார், நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். சரி, ஆயிரம் ரூபாய் கொடு. வருஷத்துக்கு எவ்வளவு? பதினஞ்சாயிரம் கோடி கொடுக்கிறேன். மீதி பணம் எங்க போச்சு? ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி அண்ணா திமுக ஆட்சி இருந்ததை விட கூடுதலான வருமானம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி உங்களுக்கு ஆண்டு ஒரு வருது. அதுல பதினஞ்சாயிரம் கோடி தள்ளு, அகவலப்படி அதுக்கு ஒரு பத்தாயிரம் கோடி தள்ளு, இருபத்தி ஐயாயிரம் கோடி போனாலும் மீதி பணம் இருக்குதுல்ல. அந்த வருவாயிலேயே மீதி பணம் இருக்குது. ஏன் கடன் வாங்குற? என்ன புதிய திட்டத்தை கொண்டாந்த? புதிய கல்லூரி கொண்டாந்தையா? புதிய மாவட்டத்தை உருவாக்கி ஆறு மாவட்டத்தில் உருவாக்கி தந்தேன். நான் முதலமைச்சர் இருந்த பொழுது ஆறு ஆறு புதிய மாவட்டத்தை உருவாக்கி காட்டினேன்.